என்ன வாயடிச்சு போய் நிக்கிறீங்க? இந்த பாப்பா சொல்றதுல என்ன தப்புன்ற?
நீ முதல்ல அதை பாப்பான்னு சொல்றதே தப்பு.
பெருசு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற வருணன் படத்தோட விமர்சனம். வருணன் வருணன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, வருண பகவான். ஆனால் வருண பகவான் கதையெல்லாம் இல்லை, வாட்ரு can பிரச்சனை, அதுதான் இந்த படத்தோட கதை. ஒரு ஏரியா நார்த் மெட்ராஸில், அந்த ஏரியாவில் ரெண்டு குரூப்பு தண்ணி போடுது. ஒன்று வந்து தி திருநெல்வேலி மதுரை பக்கத்துலேருந்து வந்த ராதாரவி குரூப்பு, இன்னொன்று சரண்ராஜ் அவருடைய மனைவி, மனைவியின் சகோதரர். இவங்க இவங்க தண்ணி கேன் போடுறது இல்லாமல் சுண்டக்கஞ்சும் காய்ச்சுறாங்க. இதனால் போலீஸுக்கும் அவங்களுக்கும் ஒரு பக்கம் பிரச்சனை. இன்னொரு பக்கம் ராதாரவி ஜென்யூனாக தண்ணி can business பண்ணுறாரு. கூட அவர்கிட்ட ரெண்டு பசங்க, அவங்க தான் அந்த படத்தோட கதாநாயகர்கள். அவங்களுக்கு ஒரு சின்ன லவ். அதே மாதிரி அந்த பக்கம் சரண்ராஜ், சரண்ராஜ் மனைவிக்கான தாதாயிசம். இது இது இல்லாமல் சுண்டக்காய்ச்சி சுண்டக்கஞ்சி காய்ச்சறதுனால, ரைஸ் பீர்னு சொல்லுவாங்க நம்ம சென்னையில், அந்த ரைஸ் பீர் காய்ச்சறதுனால ஏற்படுற பிரச்சனைகள். அதனால் அவங்க கடையை அவங்களோட குடோனை வந்து சீல் வச்சிடுறாங்க வாட்டர் can பிஸ்னஸுக்கு தடையாக போலீஸு. இந்த பக்கம் ராதாரவி அந்த ஏரியாவிலையும் பிஸ்னஸ் பண்ணலான்னு அங்கே சீல் வச்ச போலீஸ்காரரே கூப்பிட ராதாரவி போலீஸ்காரன் சகவாசம் வேணாங்கிறாரு. ராதாரவிட்ட இருக்கிற பசங்களுக்கு அங்கே போகிறதுக்கு ஆசை. ஆனால் அந்த பசங்க அந்த போலீஸ்காரரோடு சேர்ந்து அங்கே அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாங்களா, இல்லை அந்த போலீஸ்காரர் என்ன பண்ணார், ஏன் போலீஸ்காரன் ச வேணான்னு ராதாரவி சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் உடனே சொல்லியிருக்குது இந்த படம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் நம்ம எதிர்பார்த்தது இப்படி போய் இப்படி முடியும்னு எதிர்பார்த்தோம்னா அப்படி போய் அப்படி முடியலங்க. கொலை பண்ண ஒருத்தன் பழி வாங்குறது வேற ஒருத்தனை, வேற ஒருத்தனாக இருந்தால் கூட பரவாயில்ல, வேற ஒருத்தியை பழி வாங்குறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் கிளைமாக்ஸில் ஒரு நமக்கு வந்து என்னடா பொம்பளையெல்லாம் போட்டு வெட்டி கொள்கிறாங்களே அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துது. படத்தில் ரெண்டு மூணு நாயகி, அதில் ரெண்டு நாயகி கொலை செய்யப்படுறாரு. அது மட்டும்தான் கொஞ்சம் நமக்கு வந்து வருத்தமாக இருக்கும். நமக்கு தாய்குலம் சாகடிக்கப்பட்டால் நம்ம மனதளவில் செத்துருவோம் இல்லையா, அந்த ஒரு விஷயந்தான் அந்த படத்தில் எனக்கு வந்து வருணன் படத்தில் கொஞ்சம் என் கண்களை வந்து வருண பகவானாக மாற்றிடுச்சு. மற்றபடி படத்தில் வந்து கேமராமேன் அவருடைய ஒர்க்கை வந்து பாராட்டுறதா திட்டுறதா தெரியல. அது மாதிரி ராதா ரவி ஐயாவுங்கிற ஒரு கேரக்டரில் ஆண்டவருங்கிற வாட்டர் பிஸ்னஸ் இருக்காரு. சரண்ராஜ், சு துஷ்யந்த் ஜெயபிரகாஷ், கேப்ரிலா, ஹரிப்பிரியா, சங்கரன் அவர் தாபாங்கிற ஒரு கேரக்டர் மச்சான் கேரக்டரில் வர்றாரு. ஜீவா ரவி அவர் தான் போலீஸ் கேரக்டரில் வர்றாரு. மகேஸ்வரி எல்லாருமே சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஏகே ஃபிலிம்ஸ் பேனரில் கார்த்திக் ஸ்ரீதரன் தயாரிச்சிருக்கிறார் இந்த படத்தை. போபோ சசி தான் மியூ மியூசிக் போட்டிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து டைரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான முயற்சியை இந்த படத்தில் கையில் எடுத்திருக்கிறாரு. உண்மையாகவே அந்த இயக்குனரை வந்து வருணன்னு பேர் வச்சு இப்படி ஒரு படம் பண்ணது, வாட்டர் பிஸ்னஸ், இது எல்லாத்துக்கும் மேலே சத்யராஜ் இந்த படத்துக்கு வந்து வாய்ஸ் ஓவரில் ஓப்பனிங்கும் ஃபினிஷிங்கும் கொடுப்பாரு. அது வந்து பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த பிரம்மாண்டத்தில் ஒரு பாதி படத்தில் இருந்திருந்தால் திடீர்னு படம் வந்து நமக்கு வந்து மணிரத்னம் படம் மாதிரி இருட்டுலேயும், திடீர்னு பளிச்சுன்ற பாலுமகேந்திரா படம் மாதிரி வெளிச்சத்துலேயும் வர்றதெல்லாம் வந்து புதுமையான ஒரு கேமராவாக நினச்சிட்டு பண்ணியிருக்காங்க. அதை கூட பொறுத்துக்கலாம். கேமராவை கேமராமேன் ஆட்டிக்கிட்டே இருக்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியல. போபோ சசியோட இசையில் இந்த படம் வேறு லெவலில் இருக்குது. இந்த படத்தில் வந்து தேவாவின் உறவுகள், போபோ சசி அப்புறம் இந்த இன்னொரு ஹீரோ ரெண்டு பேருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஜேபி ஜெயபிரகாஷ் அப்பா அண்ணன் கேரக்டர்லாம் நடிப்பார் இல்லையா, அவருடைய மகன் தான் இந்த படத்தில் வந்து துஷ்யந்த் ஜெயபிரகாஷ்ன்ற இன்னொரு ஹீரோ. அவனா திடீர்னு ஹீரோ சப்பாங்கிறாங்க, திடீர்னு அந்த பக்கம் சரண்ராஜோட மச்சான டப்பான்றாங்க, அவங்க பக்கத்தில் ஆஜானுபவம் ஒருத்தன் இருக்கான், அவனை திடீர்னு சப்பாங்கிறாங்க. என்னடா யாரை என்ன பேச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிறது புரியாத மாதிரி இருக்கிறது. ஒருவேளை இப்படிலாம் புரியாமல் இருந்தால் தான் இன்னொரு ட்ரிப் பார்ப்போங்கிறதுக்காக அப்படி புரியாமல் வச்சுருக்கிறாரோ என்னமோ தெரியல இயக்குனர். ஆனாலும் இப்படி சில பல குறைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த படம் நம்மளை வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. அது நம்ம வீட்லேயே நடக்கிற டெய்லி வாங்கி குடிக்கிற தண்ணி கேன் பிரச்சனையை கையில் எடுத்திருப்பதுனாலயா, இல்லை சுண்டக்கஞ்சினா என்னன்ற ஆர்வம் இன்னமும் நமக்குள்ளார இருப்பதுனாலயா, இல்லை கயல் விழிகளோட ரெண்டு மூணு கதாநாயகிகள் இந்த படத்தில் இருப்பதுனாலயாங்கிறது தெரியல. நீங்கள் அந்த படம் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இயக்குனர் உன்னோட ஜெயவேல் முருகன் உண்மையாக ஒரு வித்தியாசமான முயற்சியை பண்ணியிருக்கிறாரு. அதை இன்னும் வேறு லெவலில் பண்ணியிருந்தால் அவருக்கு வந்து இன்னும் பெரிய பேர் கிடச்சிருக்கும். வருணனும் வசூல் பகவானா வருண பகவான் இந்த படத்தின் மூலியமாக தயாரிப்பாளருக்கு இன்னும் பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணியிருப்பாருங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் இந்த வாரம் பொறுத்திருந்து பார்ப்போம். வருணன் வெற்றி பெறுகின்ற எலிமெண்ட்ஸும் நிறையா இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு பத்து படங்கள் ரிலீஸ் ஆகிறதுனால வருணனுக்கு வருண பகவான் அதாவது மழையை கொடுக்க மாட்டார், வசூல் மழையை கொடுக்குறாருன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.